அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் இந்த பதிவில் சொந்த வீடு அமைவதற்கான 2 பரிகார முறைகளை சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது. அப்படிப்பட்டவங்க இந்த பதிவை பார்த்து சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகார முறைகளை செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுன்னு நான் பதிவிட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் சொந்த வீடு அமையணுமா இருந்தாக்க இந்த பரிகார முறைகளை செஞ்சு பாருங்கள், உங்களுடைய கனவும் நிறைவேறும். சொந்த வீடு கனவு நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ கோயிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்து ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். எளிமையான இந்த 2 பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீட்டு யோகம் அமையும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டினை செய்து வருவோம். எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறைவாகவே இருக்கும். சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும், ஏற்கனவே துவங்கிய பணப்பற்றாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாமல் கவலையில் இருப்பவர்கள் ஏராளம். இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான 2 பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இது. 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் நிவேதானமாக வைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும். மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாத்த வேண்டும். பிறகு 5 ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்ற வேண்டும். சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதன் மீது 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை வைத்து இதன் மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் 6 முதல் 7 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள். 5 ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். காலை 6 முதல் 7 வரையிலான நேரம் என்பது ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன், செவ்வாய், செவ்வாய், புதன், புதன், வியாழன், குரு, வெள்ளி, சுக்கிரன், சனி, சனி என நவக்கிரகங்களில் பாவ கிரகங்களான கேது தவிர்த்து மற்ற 7 கிரகங்களையும் குறிக்கும் ஓரை நேரமாகும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும். அதனால் நாமும் இந்த வேளையில் விளக்கேற்றி பயனடைவோமாக. சொந்த வீடு அமைவதற்கான இந்த பரிகார முறையை கண்டிப்பாக செய்து நாமும் பலனடைவோமாக. வாமனரை நினைத்து நாம் வழிபட்டாலே போதும், நவக்கிரகங்களை நினைத்து வழிபட்டாலே போதும், சொந்த வீடு கிடைக்கும் என்று இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. அதனால் நாமும் இந்தபடி விளக்கேற்றி சொந்த வீடு அமைவதற்கு நாமும் விளக்கேற்றி இறைவனை வணங்கி சொந்த வீடு அமைவதற்கு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.